நேயர்களுக்கு நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த 2026ஆம் ஆண்டு வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா, மார்கழி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு 12 மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, துவாதசி திதி, பாலவ கரணம், சுபயோகம், கன்னியா லக்னத்தில் இந்த வருடம் வந்து பிறக்குது. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் இருக்குது. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுக்கணும். நீங்கள் சோம்பேறியாக இருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த ஏழரை சனி வந்து என்னென்னா, உங்களோட மைண்டுக்கு தகுந்த மாதிரி உடலை ஒத்துழைக்காமல் பண்ணும். அதாவது உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோர்வை கொடுக்கும். அதே மாதிரி மனச்சோர்வை கொடுக்கும். ஆனால் உங்களுடைய மைண்டு வந்து டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணணும், இன்றைக்கி வந்து நம்ம நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் உடல் ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்து அப்படியே முடக்கிரும். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். ஆனால் இதுக்கெல்லாம் வழிபாடு இருக்குது. ஆனால் இந்த 2026ஆம் ஆண்டு வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான். குரு 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறாருங்க. அப்போ உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஏழரை சனியோடைய பாதிப்புகள் கட்டாயம் குறையும். ராகு 12ஆம் இடத்துல, 6ல் கேது, இதெல்லாம் நன்மை தான் உங்களுக்கு. இவ்வளோ நாளாக ராகு 12ல், 6ஆம் இடத்துல கேது, இது வந்து உங்களுக்கு பல நன்மைகளை கொடுத்துரும். இந்த ஏழரை சனியில் வந்து உங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துட்டுருக்குது. இந்த ஜென்மச்சனி வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் இருக்குது. இந்த ஜென்மச்சனி வந்து எல்லா விஷயத்தையும் தடை பண்ணாது. அதனால் அதை நினச்சி மட்டும் கவலைப்படாதீங்க. மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுடைய ராசி அதிபதி யார்? குரு. அவர் உச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. வருட ஆரம்பத்திலேயே அவர் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு தொழிலை புதுசாக இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இந்த டைம் நல்ல டைம் தான். ஏன்னா குரு பலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு சுப விரயம் பண்ணுங்க. ஆனால் தெரியாத விஷயங்களில், உங்களுக்கு நாலேஜ் இல்லாத விஷயங்களில் முதலீடுகளை பண்ணாதீங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு வேறு டிகிரி படிச்சிருக்கீங்க, ஆனால் ஐடி ஃபீல்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா அது உங்களுக்கு ரெலவெண்ட்டான ஃபீல்டு இல்லாமல் இருக்கலாம். அதில் போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதை பற்றின நாலேஜ் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லைன்னா போட்ட முதலீடை எடுக்க முடியாது. நானும் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு எது நல்ல பரிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த துறையில் முதலீடு பண்ணி ஒரு தொழிலை ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள். மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். நல்ல வருமானம் பார்க்கலாம். லாபஸ்தானத்தை குரு பார்க்க போகுது. அப்போ வந்து என்னென்னா, நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு பல மடங்காக உங்களுக்கு பெருகி வரும். நல்ல இன்கம்மாக நீங்கள் பாத்திர முடியும்.
11ஆம் இடத்தை குரு பார்க்குறதெல்லாம் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் மட்டும் இல்லை, பேர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவேன். ஏன்னா குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடிய இடமே 11 தான். அதவே வந்து உங்களுக்கு குரு பார்க்குது 5ஆம் இடத்துல இருந்து. அதுக்கப்புறம் 9ஆம் இடம் சகல விதமான சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இதெல்லாம் நல்ல யோகம்தான். அதனால் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானம், லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு சோம்பேறித்தனம், அதாவது டென்ஷன் படுத்துகிற மாதிரி கவலைகள், நீங்கள் வந்து பிஸ்னஸை தனியாக, உங்களோட உத்தியோகத்தை தனியாக, உங்களோட ஃபேமிலி தனியாக செப்பரேட்டாக பிரித்து வச்சுக்கணும். இந்த ஃபேமிலியோட இதை கொண்டு வந்து பிஸ்னஸ்லேயோ, பிஸ்னஸ் டென்ஷனை கொண்டு வந்து ஃபேமிலிக்குள்ளேயோ போடக்கூடாது. போட்டிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, எதுவுமே உங்களை விட்டு விலகி போயிடும். எதுவுமே வந்து எதுக்காக நீங்கள் பண்ணீங்களோ அது எதுவுமே சாத்தியம் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். இந்த சனி சந்திரன், அதாவது உங்களுடைய ராசி மேலே எப்போல்லாம் சனி வருதோ அப்போல்லாம் மன இறுக்கங்களை கொடுக்கும். சந்திரனுக்கும் சனிக்கும் வந்து பகை இருக்குது. அப்போது மன இறுக்கத்தை கொடுக்கும், மன கசப்பை கொடுக்கும். அப்போ என்ன ஆகணும் பண்ணணும் அப்படின்னா, தியானம் பண்ணணும், நல்ல குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், நல்ல இறை வழிபாடு பண்ணணும். உங்களை ப்ளசண்ட்டாக வச்சுக்கோங்க. அதாவது நல்ல மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸ் சொல்லி பாருங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். எந்த இடத்துக்கு போனால் மனம் நல்லா அமைதியாக இருக்கோ, சாந்தமாக இருக்கோ, அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கோ, அந்த இடத்துக்கு திரும்ப திரும்ப போங்க. அது கோவிலாகவும் இருக்கலாம், லைப்ரரியாகவும் இருக்கலாம். எங்கே போனால் உங்களுக்கு நல்லா இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு அமைதியாக ஆள் மனசில் நிறைய சிந்திச்சு பாருங்கள். குழப்பமான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் போனால் உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஏழரை சனி பாதிப்பு இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி காவல் தெய்வம் வழிபாடு பண்ணுங்கள். கருப்பு சாமி, சங்கிலி கருப்பு, இந்த மாதிரி மதுரை வீரன், இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் குருவோடைய வீட்டில் சனி இருக்கார். அப்போ சனியோடைய குரு யாருன்னா காலபைரவர். காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸில் போட்ட பணம் வரலை அப்படின்னாலும் சரி, பிஸ்னஸ் நல்லா ரன் ஆகலைனாலும் சரிங்க, காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப சூப்பர். காலபைரவர் வழிபாடு பண்ணிங்கன்னா எல்லா தடைகளுமே உங்களுக்கு இந்த ஏழரை சனினால என்ன பாதிப்புகள் இருக்கோ அத்தனை பாதிப்புகளுமே வந்து விலகிரும். பொதுவாகவே வந்து சூரியன் அஸ்தமனமானதுக்கப்புறம் செய்யுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து காலபைரவர் வழிபாடாக இருந்தாலும் சரி, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம், அதாவது நல்லா இருட்டினதுக்கப்புறம் சந்திரன் வந்துடும் இல்லையா, நிலா தெரிஞ்சதுக்கப்புறம் போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அது உங்களுக்கு சீக்கிரமாக பலிக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல வாழ்வு தான் நான் சொல்லுவேன். இவ்வளோ நாளாக உத்தியோகத்தில் என்ன தடை இருந்துச்சோ அது எல்லாமே நீக்கிடுவார் கேது. ஸோ 6ஆம் இடம் நல்லா இருக்குது. 6ஆம் இடத்துல இருந்த தடைகள்லாம் நீக்கி நல்ல அமைப்புகள் இருக்குது. வேலை நல்லபடியாக போகும். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனம் தேவை, நிதானம் தேவை. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லாதீங்க. நீங்கள் எடுத்தோம் கவுத்தோங்கிறத பண்ணாதீங்க.
அதே மாதிரி மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறேங்கிற பேரில் ஃபில்டர் இல்லாமல் பேசாதீங்க. இப்படி பண்ணாதப்ப இது தப்பு தானேன்னு சொல்லி சொல்லாதீங்க. அவங்க என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்க. நீங்கள் உண்டு, உங்கள் உத்தியோகம் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அப்போ தான் இந்த காலகட்டத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிக்க முடியும். உங்கள் கண் முன்னாடியே ஒரு அநியாயம் நடக்கும். அடடா இவன் இப்படி சொல்கிறானே, இவங்க பாதிப்பாவாங்களே, இது பிரச்சனையாயிருமே, அவனுக்கு அது நல்லதில்லையே, இது எல்லாம் மண்டைக்குள்ளே ஓடும். ஆனால் உங்களுக்கு மற்றவங்களுக்காக நீங்கள் போவீங்க, ஆனால் உங்களுக்காக யார் வருவா? இந்த சூழ்நிலையில் யாரும் வரமாட்டாங்க. அப்புறம் சுற்றி இருந்து என்ன செய்வாங்க, யாருக்காக பண்ணீங்களோ அவங்க எல்லாம் ஒரு கூட்டமாக சேர்ந்து உங்களை கை காமிச்சிருவாங்க. அதனால் ஏழரை சனியில் பொதுவாகவே அமைதியாக இருந்துட்டு போகிறது தான் நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பணிச்சுமைகள் அதிகரிக்கும். ஒரு வேலை கொடுக்குறாங்க, மற்றவங்களோட வேலையும் சேர்த்து உங்ககிட்ட வாங்குவாங்க. அதுக்காக நீங்கள் வந்து கஷ்டப்படாதீங்க. இப்போ கஷ்டப்படுறது பின்னாடி பலன் இருக்கும். ஏதோ ஒரு கஷ்டம், அதுக்கு பணிச்சுமையே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே வாலண்டியாகவே செஞ்சுருங்க. அது பிரச்சனையே இல்லை. ஆனால் நல்ல உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வருமானத்தில் எந்த வித தடையும் இருக்காதுங்க. நீங்கள் விரும்பின துறையில் போய் வேலை பார்க்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வம் கம்மியாகும். இப்போ எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், புக்கை எடுத்தால் இன்ஸ்டா போகலாமா, இது யூடியூப் போகலாமா, ரீல்ஸ் பார்க்கலாமா, சேட் பண்ணலாமா அப்படின்னு ஆப்ஸ்லேயே இருப்பீங்க. நமக்கு வந்து படித்தா மட்டும்தான் வாழ்க்கைங்கிறத உணர்ந்து படிக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ், அதாவது மீனராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய அப்பா அம்மா பெற்றோர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகளை மோட்டிவேட் பண்ணி பொறுமையாக அவங்களுக்கு எடுத்து சொல்லி படித்தாதான் வாழ்க்கை நல்ல ரேங்க்குக்கு போக முடியும், ஒரு நல்ல அதிகாரியாக வர முடியும். எந்த ஃபீல்டாக இருந்தாலும் படிப்புங்கிறது, பேசிக்கான படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடிப்படை கல்வி இருந்தால் மட்டும்தான் எந்த துறையிலுமே சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மீனராசி குழந்தைங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, படிப்பில் இருக்காங்களோ இல்லையோ உடனே உங்ககிட்ட வந்து சச்சின் டெண்டுல்கர் என்ன படித்தார் அப்படின்னு வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது அடிப்படை கல்விங்கிறது ரொம்ப அத்தியாவசியமானதுன்னு புரிய வைக்கணும் குழந்தைங்களுக்கு. அதாவது வந்து இந்த டைம் சரியில்லாதனால திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக விஷயங்களை புரிய வச்சுருங்க. நீங்கள் அமைதியாக இருங்க. படிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா காசு கொடுக்காதீங்க, ஃபீஸ் கட்டாதீங்க, சோறு போடாதீங்க, இதில் எது வேணால் செய்யுங்க. ஆனால் அடிக்கக்கூடாது, வன்சொல் பேசக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசக்கூடாது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளை கட் பண்ணுறது மூலிமா அவங்க உணர்வாங்க. தன்னிலேயே உணர்த்தணும். அதுதான் இந்த காலத்தில் தேவை. உயர்கல்வியில் படிக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அலட்சிய போக்கு ஆபத்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் சேர்ந்து சுற்றுறது, அரியர் வச்சாதான் கெத்து அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கை விட்டுருங்க. அப்புறம் வாழ்க்கை போயிடும். நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான் ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். உங்களோட திறமைகள் நல்லா இருக்குது. பொதுவாகவே மீனராசிக்காரங்க ரொம்ப நல்ல திறம்பட செயல்படக்கூடியவங்க. அவங்களுக்கு நல்ல நாலேஜு, 10 பேர்த்த கைட் பண்ணக்கூடிய அளவுக்கு நாலேஜ் இருக்குது. அதாவது ஒரு பெரிய கூட்டத்தையே வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு. ஆனால் நீங்கள் வந்து இந்த சூழ்நிலைகள் சனி உங்களைய சிந்திக்க விடாது. இந்த ஜென்ம சனி வந்து பார்த்திங்கன்னா மூளையை மழுங்கடிச்சிருங்கிற மாதிரி சிந்திக்க விடாது, நெகட்டிவாக திங்க் பண்ண வைக்கும். இதெல்லாம் வந்து இஷ்ட தெய்வ, குலதெய்வ, ஹயக்ரீவர் வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு, இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டு மூலியமாக சரி பண்ணிக்கோங்க. முடியலைன்னா மெடிடேஷன் இருங்க. அதாவது மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்ல பீஸ்ஃபுல்லாக இருங்க. நிறைய பாசிட்டிவாக அப்ரிமேஷன்ஸ் சொல்லி பாருங்கள். அது பிடிக்குதோ இல்லையோ நிறைய எழுதி பாருங்கள். பாசிட்டிவாக நிறைய எழுதி பாருங்கள். படிக்க முடியலைன்னா எழுதி பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃப்யூச்சருக்கும் ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னா 4ஆம் இடத்துல 6 மாதத்துக்கு குரு இருக்கார், அதுக்குள்ளே வாங்கிக்கோங்க. பதவி ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. 4ஆம் இடத்துல குரு இருக்கனால 6 மாதத்துக்குள்ளே நல்லா படிச்சிங்கன்னா ஒரு வேலையில் போய் உட்காந்துறதுக்கு உண்டான அமைப்பு. முக்கியமாக பேங்கிங்கு, டீச்சிங் ஃபீல்டு, முக்கியமாக பேங்கிங்கு, அந்த டெட்டுன்னு சொல்லுவோம்ல அது, இந்த மாதிரி கவர்மெண்ட் இது வந்து டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகுங்க. 6ஆம் இடத்துல கேது இருக்கனால கடன் ரீதியாக வந்து மன உளைச்சல் இருப்பீங்க. இந்த வருடம் படிப்படியாக கடனை குறைக்கிறதுக்கு எத்தனை வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உறுதியாக ஒரே நாளில் உங்கள் கடன் அடைக்க முடியாது, ஆனால் படிப்படியாக அடைஞ்சிரும். கடனால் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருந்துச்சுன்னா அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறுறது. அதே மாதிரி சில கேஸு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே போட்டிருப்பாங்க, சில கேஸ் வந்து நீங்கள் மற்றவங்க மேலே போட்டிருப்பீங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்ப்பாய் வரதுக்குள்ளே ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக முடிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வருடம். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே சாதகமாக முடியும். அதே நேரத்தில் மருத்துவத்துறை, அதாவது மருத்துவ செலவு உண்டு. மருத்துவத்தில் ஏதாவது, அதாவது உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே மருத்துவரை ஆலோசனை பண்ணி உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா சில ஆயிரங்களில் உங்கள் பிரச்சனைகள் முடியும். இல்லை அப்படின்னா சர்ஜரி, கண்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிடும். அதனால் கவனமாக இருக்கணும். ஏழரை சனியில் ஏதாவது ஒரு மருத்துவ விரயம் அப்படிங்கிறது இருக்குது. சொத்து சேர்க்கை இருக்கா அப்படின்னா பொதுவாக குரு 5ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேலு சொத்து சேர்க்கை வாங்குங்க. ஜூனுக்கு அப்புறம் வந்து வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே வருது. அந்த டைமில் வாங்குங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வாங்க வேண்டாம். பொதுவாகவே வந்து இந்த தாயார் வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதில் என்னென்ன வில்லங்கங்கள்லாம் இருந்துச்சோ அந்த அத்தனை வில்லங்கங்களுமே போய் உங்களுக்கு உண்டான வந்து ஷேர் பாகப்பிரிவினை வந்து உங்களுக்கு வந்துடும். குரு 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது என்ன வரும் அப்படின்னா சகோதரர்களிடையே, அதாவது மூத்த சகோதரன் சகோதரி வழி ஆதரவுகள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமணம் ஆகுமான்னு கேட்டிங்க அப்படின்னா ஏழாம் இடத்தை சனி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா குருவோடைய பார்வை தான் நம்ம குருபலம் திருமணம் யோகம் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த சனியோடைய பார்வை அவ்வளோ பிரசித்தியாக இருக்காது. ஸோ அதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு அமைப்புகள் இல்லை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோடைய தசாவோ அல்லது புத்தியோ அல்லது அந்த ஏழாம் அதிபதி தசாபுத்தி நடக்கிறவங்களை வந்து குரு பார்வையோ இருந்தால் திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் ரீதியான பிரச்சனைகள் வரத்துக்கு அமைப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடி சூழ்நிலைகள் உண்டாகும். மனதுக்கு பிடித்தவர்கள்னால நெருக்கடி சூழ்நிலைகள், டென்ஷன், டிப்ரெஷன் ஏற்படும். இது எல்லாமே கடந்து வரத்தான் வேணும். காதலிக்கிறவங்க கல்யாணத்தில் முடியுமானா பல எதிர்ப்புகளை தாண்டி தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. நம்ம வந்து சினிமா ஹீரோயிசம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து டக்கு டக்குன்னு முடிவெடுத்தீங்க உங்கள் வாழ்க்கையே புரட்டி போயிட்டுரும். ஏழரை சனி என்னை என்ன செய்யும் அப்படின்னு கல்யாணம் பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, வாழ்க்கையோட யதார்த்தத்தை சொல்கிறேன். அதனால் அதை பார்த்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது சனி ஏழாம் இடத்தை பார்த்துருக்கனால கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டமாக இது இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது முக்கியங்க. அதே மாதிரி வாக்குவாதங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனக்கசப்புகளை ஏற்படுத்தும். நீங்கள் எது மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயம், உங்கள் குடும்பத்துக்காக செய்யக்கூடிய விஷயம், அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னருக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்க புரிஞ்சுக்காம சண்டை போடுறது, அதனால மன உளைச்சல் ஆகிறது, இது எல்லாம் கட்டாயம் வரும். இந்த சூழ்நிலைகளில் ரொம்ப நிறுத்தி நிதானமாக கையாளணும். இல்லை அப்படின்னா உறவுகள் பிரிந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு வந்து சண்டை போட்டு court case, panchayat, police station இதெல்லாம் போகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். சனி மூணாம் பருவையை மூணாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு. இந்த ரியல் எஸ்டேட்டு, இந்த வீடு விற்கக்கூடியது, இடம் விற்கக்கூடியதெல்லாம் இந்த டைமில் விற்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இந்த முக்கியமாக இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ரொம்ப நாளாக இந்த வீடு விற்காதான்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இப்போ விற்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு இடத்த விற்றுட்டு இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. இளைய சகோதரன் வழி ஆதரவுகள் கிடைக்காது, அவங்கக்கிட்ட உறவுகள் சுமூகமாக இருக்காது. பொதுவாகவே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் மற்றவங்களுக்கு உங்கள் சகோதரன் இளையதாக இருந்தாலும் சரி, மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுத்துருப்பீங்க, அவங்களுக்கு பல உதவிகளை செஞ்சுருப்பீங்க. இப்போ உங்களுக்கு தேவைப்பட சூழ்நிலையில் அவங்க செய்ய மாட்டாங்க. கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் உடன் பிறந்தவங்களோட அனுசரித்து போகிறதா நல்லது. காசு பணம் கொடுக்கலைனாலும் ஒரு பிரச்சனைனா துணைக்கு வந்து நிற்பாங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க.
பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த டைமு. ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களோட உத்தியோகத்தில் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. அரசாங்க பதவியில் ஏழரை சனியாக இருக்கும்போது லஞ்ச லாவணிகளை ஈடுபடக்கூடாது. உங்களுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்களோ பைலாஸில் உங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும், ஜாப் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இதை தாண்டி ஒரு விஷயத்தை கூட நீங்கள் செய்யக்கூடாது. 10 மணிலேருந்து காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்குமா 6 மணி வரைக்குமா உங்கள் டியூட்டியோ அந்த டைமை தாண்டி நீங்கள் வேலை பார்க்காதீங்க. எல்லாமே ஏழரை சனியில் ரூல்ஸ் படி தான் நீங்கள் நடக்கணும். ரூல்ஸை மீறி பிரேக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வேலைக்கு ஆபத்துகள் இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஆனால் அது பிரேக் ஆகுது, அது வந்து ரூல்ஸை மீறி இருக்குது, இந்த செஞ்சால் நாளைக்கு பின்விளைவு உங்களுக்கு ஏற்படும் நீங்கள் நினச்சிங்கன்னா மெடிக்கல் லீவ் போட்டு போயிருங்க. தயவு செய்து அதை செய்யாதீங்க. பனிஷ்மெண்ட்டை கொண்டு போயிடும், ஜெயிலுக்கு போகிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. பல விஷயங்கள் இருக்குது. மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் உருவாகும். மக்கள் மத்தியில் மிக பிரபலியமாகக்கூடிய அமைப்பு. நிறைய யோகங்கள் இருக்குது. அவார்ட் கிடைக்கிறது, அதே உயரிய விருதுகள் வாங்குறது, அதே மாதிரி காசு பணம் சம்பாதிக்கிறது, வெளிநாடுகளுக்கு சென்று உங்களோட விஷயங்களை வந்து கலை இதெல்லாம் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஏழரை சனியை தவிர்த்துட்டா மீதி எல்லாமே சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஏழரை சனி என்ன பண்ணும் அப்படின்னா டென்ஷனை ஏற்படுத்தும். அதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்டுக்கிட்ட காமிக்க சொல்லும். வேலைக்கு போகிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் குழந்தைகள்கிட்டயோ அல்லது கணவர்கிட்டயோ காமிக்க சொல்லும். நிறுத்தி நிதானமாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு பணிச்சுமை நிறையா இருக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட தவறாக நடந்தால் 1% கூட யோசிக்காமல் டக்குன்னு உங்களோட ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சிருங்க. ஏன்னா இந்த ஏழரை சனியில் நம்மளை வந்து ரொம்ப ப்ரெஷரில் இருப்போம். எப்படியாவது காப்பாற்றி விட்றேன்னு சொல்லிட்டு அவங்க உதவிக்கரம் நீட்டுவாங்க. அது மூலிமா தவறாக நடந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எக்காரணத்தை கொண்டும் உங்களோட விஷயத்தில் காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க. ஸோ அப்படிப்பட்ட வேலையே தேவையில்லைன்னு வந்துருங்க. உங்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருந்தாலும் காம்ப்ரமைஸ் பண்ணி போகாதீங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகாதீங்க. அடுத்த வேலை காத்துக்கிட்டு இருக்கு. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சனி சோதிப்பார். நீங்கள் அந்த வேலையை விட்டு வந்தீங்கன்னா இன்னொரு வேலை உங்களுக்கு கிடச்சிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க. பட் ஆனால் நீங்கள் அது மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா சனி இன்னும் கர்மாவை அதிகப்படுத்தி பல கஷ்டங்களுக்கு ஆளாக்கிடுவார். அதே மாதிரி பேர் கெட்டு போயிடும். இதனால கண்ணீர் விட்டு அழுகணும். ஸோ அதனால் இதெல்லாம் தேவையில்லை. உங்களோட விஷயங்களை நீங்கள் கரெக்டாக இருங்க.
எல்லா விஷயங்களையும் தப்போ ரைட்டோ கணவர்கிட்ட, கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தால் கணவர்கிட்ட கட்டாயம் ஷேர் பண்ணணும். கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் கட்டாயம் அப்பா அம்மாட்ட, உங்களுக்கு யார் கன்வீனியண்ட்டாக இருக்காங்களோ அப்பாவோ அல்லது அம்மாவோ அவங்கக்கிட்ட கட்டாயம் இதை ஷேர் பண்ணிடணும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் ஷேர் பண்ணி பழகுங்க. அது உங்களை பெரிய லெவலில் பாதுகாக்கும், காப்பாற்றும். இதை மட்டும் நீங்கள் தயவுசெய்து செஞ்சுருங்க. ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்களை சாதிக்க முடியும். கவலையப்பட வேண்டாம். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, அதாவது இப்போ என்னன்னா உங்களுடைய ராசி அமைப்புப்படி ஏழரை சனி நடந்தாலும் மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு இருக்கும். இந்த சனியும் சந்திரனும் சேரும்போது என்னன்னா அது பெரும் மக்கள் கூட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மற்றவங்களுக்குலாம் எப்படியோ இல்லையோ, இந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா அதை தாங்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை சேர்த்துட்டிங்கன்னா மக்களுடைய சப்போர்ட்டு அபரீதமாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஏழரை சனினால் எந்தவித பாதிப்பும் இல்லை. 4ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போ ஒரு பதவி கிடைச்சிரும். நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ரொம்ப கஷ்டப்படணும். இந்த ஏழரை சனி காலத்தில் ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. யாகங்கள், பூஜைகள், வேள்விகள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எலெக்ஷனை மீட் பண்ணிங்கன்னா எலெக்ஷனில் ஜெயிப்பீங்க. ஒரு நல்ல அமைச்சராகிறது, ஒரு போஸ்டிங் கிடைக்கிறது, கட்சி தலைமையிடம் வந்து உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பை க்ரியேட் பண்ணி கொடுக்கறது, மக்களோட ஆதரவுகள் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்துடுது. பொதுவாக மீனராசிக்காரங்க வந்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல காலம்தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் வெற்றி பெறதுக்கு உண்டான அமைப்பு, உங்களுக்குன்னு ஒரு மீடியா ஃப்ரேம் செட் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கும். பல கசப்பான விஷயங்களை தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, 4ஆம் இடம் பதவி ஸ்தானம், அதில் குரு, அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்த்துருது. அதனால் அது ஒரு நல்ல அமைப்பு, ஒரு நல்ல பேரு புகழ் இது எல்லாமே வாங்கி மிகப்பெரிய லெவலில் உயர்வுக்குண்டான வழிகள் தான் இந்த 2026 உங்களுக்கு கொடுக்க போகுது. பொதுவாகவே மீன ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகள் இருக்குங்க. பொருளாதார வாழ்க்கையிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குது. புத்திர பாக்கியம் மெயினாக இருக்குது. குரு 5ஆம் இடத்துக்கு வராரு, உச்சமாகறாரு. அதனால் கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக வந்து குழந்தையே இல்லாமல் இருக்கவங்களுக்குலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி பொருளாதார வாழ்க்கையும் உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.